ஹீலிகள் அப்படின்னா நோயாளிகள், பேஷண்ட்ஸ் ஏன் வர்றதில்லை? இந்த கேள்வியே ஒரு தப்பான கேள்வி தான். ஏன் அப்படின்னா, ஒரு வக்கீல் இருக்கார் அப்படின்னா என்ன நினைப்பார் அப்படின்னா, யாருக்காவது ஏதாவது பிரச்சனை வரணும், நான் வந்து அந்த கேஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. இப்போ என்ன, இவர் தான் வாழ்வதற்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மற்றவங்கள டிபெண்ட் பண்ணுறாங்க. ஒரு செருப்பு கடைக்காரர் என்ன என்ன நினைப்பார் அப்படின்னா, செருப்பு சீக்கிரமாக வந்து போகணும். நான் வந்து ஒரு எடுத்துக்கா யாரையும் புண்படுத்துறதுக்காக சொல்ல, ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்லிட்டு இருக்கேன். அதே போல் ஒரு மருத்துவர் என்ன நினைக்கிறாருன்னா, அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இப்போ இந்த கேள்வியே என்னன்னு சொன்னால் தப்பு. பேஷண்ட்ஸ் ஏன் வரதில்லை அப்படின்னா, யாருமே வரக்கூடாது உலகத்தில், எல்லாருமே நோய் இல்லாமல் வாழணும் அப்படிங்கிற எண்ணம் ஒவ்வொரு மருத்துவருக்கும் இருக்கணும். அப்புறம் ஏங்க மருத்துவர் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன் வரமாட்டேங்கிறாங்க? அதாவது நம்ம வந்துட்டு நெகட்டிவாக இல்லாமல் பாசிட்டிவாக ஏன் வர்றதில்லை? ஒருத்தருக்கு ஒரு நோய் இருக்குது, ஏன் இவர் டாக்டர் வந்து பார்க்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியும், ரெண்டாவது கேள்வி அப்படின்னா ஏன் அப்படி நினைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இது நமக்கு இருக்குது. பொதுவாக என்னென்னா, மருத்துவம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட உரிமை. அதாவது அது மருத்துவம்ல ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் புதைந்திருக்கு. அப்போ மருத்துவ குணங்கள் எல்லாத்துட்டையுமே இருக்குது. பொதுவாக என்ன, அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா யாருமே எந்த ஒரு மருத்துவத்தையும் எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க வாழ்க்கையே வந்து என்னென்னா, வாழ்க்கை முறை சரியாக இருக்கும். எந்த ஒரு இதுக்குமே என்ன அப்படின்னா, குழந்தை பெற்றுக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாமே அந்த காலங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் வீடுகளிலே நிகழ்ந்துட்டு இருந்துச்சு. ஒரு காலம் வர வர என்ன ஆச்சுன்னு சொன்னால், எப்போ இந்த மருத்துவம் அப்படிங்கிறது பிஸ்னஸாக மாறிச்சோ, அப்போ என்னாச்சு அப்படின்னா, விளம்பரப்படுத்தி என்ன பண்ணிட்டாங்கன்னா, ம ஒரு டாக்டரை போய் சந்திச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. பொதுவாகவே மருத்துவம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் நோய்களுக்கு காரணம் என்ன, அவன் செய்யக்கூடிய பாவங்களின் காரணமாக நோயாக மாறுது. இப்போ இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, ஒரு மிகச்சிறந்த ஒரு நபர் இருப்பார். ஒரு எந்த நல்ல செயல் செய்யக்கூடிய நல்ல நபர், மிக சுத் மன சுத்தமாக இருக்க ஒரு நபர் இருப்பார். இவர் பாவம் செஞ்சுட்டாரா இல்லைங்களா, இவர் என்ன பண்ணுவார்னா அங்கே போய் இவர் சந்திப்பார். சந்திக்கும் போது அவர் எப்போ அவரை போய் சந்திக்கிறாரோ அவர்கிட்ட இறை இறை தொடர்பு அவர்கிட்ட அதிகமாக இருக்கும், இயற்கையின் தொடர்பு அதிகமாக இருக்கும். அப்போ இவர் போய் சந்திக்கும் போது அவருடைய தொடர்பின் காரணமாக இவர் செஞ்சக்கூடிய தவறுகளுக்கு என்னன்னு சொன்னால் அது ஒரு மாற்றங்கள் ஏற்படும். அந்த தவறுகள் திருந்தி இவர் நல்ல மனிதராக திருந்திடுவார். அப்போ நோய்கள் வந்துட்டு இல்லாமல் ஆயிரும். இது இப்படி தான் இருந்துச்சு, சரிங்களா. இப்போ வந்துட்டு என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் மருத்துவம் தேவையில்லை, அவனுக்குள்ளேயே மருத்துவம் இருக்குது. ஏன் பேஷண்ட்ஸ் வரமாட்டேறாங்க அப்படின்னா, இப்போ பொதுவாக நான் இருக்கேன் அப்படின்னு வச்சுங்களேன். இப்போ எனக்கு வந்து நாளை நாளைய வாழ்க்கையை பற்றி கவலை இருக்குது. நாளைய வாழ்க்கை என்ன ஆகுமோ. பொதுவாகவே ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கை என்னென்னா நம்ம கையில் இல்லை. இப்போ இன்றைக்கி நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா, நான் வாழ வை இயற்கையால் வாழ வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றேன். எதிர்காலமும் கண்டிப்பாக நான் வாழ வைக்கப்படுவேன். எதுவுமே நம்ம கையில் இல்லை. இப்போ நான் இன்னைக்கு கவலைப்படுறேன் அப்படின்னு சொன்னால் நானும் ஒரு நோயாளி தான். ஏன் நோயாளி அப்படின்னா, ஒவ்வொரு நேரமும் இயற்கை நமக்கு என்ன அறிவுறுத்திருக்கு அப்படின்னா, உன்னோட வாழ்க்கை சுக சுகமாக அமையும், சிறப்பாக அமையும்னு சொல்லி இயற்கை நமக்கு அறிவுறுத்திக்கிட்டே இருக்குது. நம் மனதின் மூலியமாக சொல்லிகிட்டே இருக்குது. நம்ம அதை கேட்காம என்ன பண்ண, நான் தான் என் வாழ்க்கையை செய்யணும், நான் தான் சரி செஞ்சுக்கணும்னு நினைக்கும் போது நம்ம கவலைக்குள்ளாயிரும். இல்லை அது சுகமானதாக அமையும் நம்ம நினைக்கும் போது மனதில் என்ன நிம்மதி அமைதி வந்துடும். எப்போ நிம்மதி அமைதியோடு இருக்கிறோமோ அது ஆரோக்கியம்.
இப்போ என் டா நான் டாக்டராக இருக்கேன், எனக்கு கவலை இருக்குது. நான் ஒரு ஹீலியாக இருக்கேன், எனக்கு ஒரு கவலை இருக்குது. நான் ஒரு ஹீலராக இருக்கேன், எனக்கு ஒரு கவலை இருக்குன்னு வச்சுங்களேன். ஹீலியா ஒரு நோயாளியாக ஒருத்தர் வர்றாரு அப்படின்னா அவருக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் வந்துட்டு அவருக்கும் கவலை இருக்குது, நாளைக்கு நோய் நல்லாகுமாங்கிற கவலை இருக்குது. அப்போ ரெண்டு பேரும் என்ன நோய் வாய்ப்பட்டவங்க தான். இப்போ டாக்டர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய இந்த ஹீலர் என்ன சொல்கிறாரு, ஹீலி ஹீலர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கண்டிப்பாக உனக்கு நாளைக்கு நோய் குணமாகும்னு சொல்கிறாரு. இப்போ இவரும் போய் தான் சொல்கிறாரு, ஏன்னா நாளைக்கு குணம், கவலைப்படாதீங்க நாளைக்கு நல்லாயிரும். இவருக்கும் நாளைக்கு கவலை இருக்குது. அப்போ ரெண்டு இவர் வந்துட்டு நோ உடல் அடிப்படையில் நோயாளியாக இருக்காரு, இவர் வந்துட்டு என்னன்னா வாழ்க்கையின் அடிப்படையில் நோயாளியாக. அப்போ ரெண்டு பேரும் நோயாளியாக. ஏன் பேஷண்ட்ஸ் வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னா, நம்முடைய மனதில் எந்த அளவுக்கு வந்துட்டு இறை நெருக்கம் இருக்குதோ அந்த அளவுக்கு மக்கள் நம்மளை தேடி வருவாங்க. நம்ம எந்த அளவுக்கு அந்த இயற்கையோட தொடர்போடு இருக்கிறோமோ அது போய் என்ன ஆகும்னா அவங்களோட உள்ளத்தில் போய் படும். அவங்க அதை தேடி அவங்க நம்மளை தேடி வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவையான ஒரு விஷயம் நம்மள்கிட்ட இருக்கும், அதை தேடி வருவாங்க. நம்ம மனசுலேயே பல விஷயங்கள் வந்து குளறுபடியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக யாரும் தேடி வரமாட்டாங்க. இப்போ என்ன அப்படின்னா இதில் மெயினான என்ன அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நமக்கு இறை தொடர்பு நல்லா இருந்துச்சு, இயற்கையோட தொடர்பு நல்லா இருந்துச்சு, நம்ம ஒரு இயற்கையான நபராக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம மிகச்சரியான நபராக, சுத்தமான நபராக இருப்போம், தெளிவான நபராக இருப்போம். அந்த தெளிவை வாங்கிக்கிறதுக்காக அந்த அவங்க மனசில் வந்துட்டு ஒரு களங்கம் இருக்குது, அந்த களங்கத்தை சரி செஞ்சுக்கிறதுக்காக நம்மள்கிட்ட வருவாங்க. எப்போ மனசில் அவங்களுக்கு அந்த தெளிவு கிடைக்குதோ அவங்க நோய் நல்லாயிரும். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம ஒரு நல்ல நபராக இருந்தோம்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளை தேடி எல்லாரும் வருவாங்க. அப்போ நம்மளை தேடி வரணும் அப்படிங்கிறத நினைக்கிறதே தவறான இதுதான். ஏன் அப்படின்னா யாரும் நம்மளை தேடி வரக்கூடாது, ஏன் தேடி வரணும்? பொதுவாகவே என்ன அப்படின்னா அப்போ அவங்க நோயாளி ஆகணும்னு நம்ம நினைக்கிறோம். அப்போ என்னன்னா அந்த ஒரு இதே தவறு. ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் இயற்கையாகவே அந்த மருத்துவத்தன்மை இருக்குது. எந்த நோய் வந்தாலும் அதுவாகவே சரியாயிரும். ஒரு ஒருத்தர் கட்டி வந்துருச்சு, அந்த கட்டி வந்துட்டு அந்த கட்டி எப்படி வந்துச்சுன்னா ஒன்றும் இல்லாததுலேருந்து வந்துச்சு. எப்படி அந்த கட்டி உருவாக்கப்பட்டுச்சோ அதே மாதிரி அந்த கட்டி ஒன்றும் இல்லாமல் ஆயிரும். ஒன்றும் இல்லாமல் வந்துச்சு, ஒன்றும் இல்லாமல் ஆயிரும். நம் எடுத்துக்காட்டு சொன்னோம் அப்படின்னா, நமக்கு இரவு நேரம் நெஞ்சு பயங்கரமாக வலிக்குது, கை கால் வலிக்குது, கால் எழுந்திரிக்கும் எல்லா வலியும் போயிடுது. அந்த வலி எங்கே போச்சு? திடீர்னு பார்த்தா உடம்பு சரியில்லாமல் போகிறோம், அந்த உடம்பு கொஞ்ச நேரத்தில் பார்த்தா நல்லாயிருது. திடீர்னு பார்த்தா பசி எடுக்குது, நம்ம சாப்பிடாம விட்டுறோம், பசி போயிடுது. தண்ணி தாகம் எடுக்குது, தண்ணி குடி தண்ணி தாகம் போயிடுது. அப்போ இதெல்லாம் யார் நிறைவேற்றா அப்படின்னு சொன்னால் எல்லாமே இயற்கையோட கட்டுப்பாட்டில் இருக்குது. எந்த ஒரு நிலையாக இருந்தாலும் நம்ம பொறுமையாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் எல்லாத்துக்கும் ஒரு பதில் கிடைக்கும். இப்போ ஏன் ஹீலிகள் வரமாட்டேங்கிறாங்க, பேஷண்ட்ஸ் வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னால் நம்முடைய தகுதி எந்த அளவுக்கு இருக்கோ அதன் அடிப்படையில் வருவாங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்த கேள்வி வந்து தவறான கேள்வி தான். இப்போ நம்ம அவங்களுக்கு தேவையான ஒரு விஷயம் நம்மள்ட்ட இருந்து சொன்னால் கண்டிப்பாக தேடி வருவாங்க. நம்ம வரல அப்படின்னு நினைக்கிறத விட சில பேர் வந்துட்டு உடனே போயிடுவாங்க. ஏன் வர திரும்ப வரமாட்டேறாங்க அப்படின்னா அவங்க மனதினுடைய தடையின் காரணமாக தான் வருவாங்க. இப்போ உலகத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ டாக்டர்ஸ் இருப்பாங்க, ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ டாக்டர் இருப்பாங்க. ஆனால் நம்ம ஏன் வந்து குறிப்பிட்ட டாக்டர் தேடி போவோம் அப்படின்னா அவர்கிட்ட போனால் நமக்கு மனசுக்கு நல்லாயிருக்கும், அதனால அவர் தேடி போவோம். இப்போ நம்ம எப்போ வந்துட்டு ஒரு ஒரு மிகச்சிறந்த நபராக, ஒரு தெளிவான நபராக, மனத்தெளிவோடு இருக்கிறோமோ, உண்மையான நபராக இருக்கிறோமோ, அந்த உண்மையை தேடி மக்கள் வருவாங்க. வந்து நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அந்த இறை ஆற்றலை, அதாவது அந்த இயற்கையில் உள்ள நல்ல பண்புகளை அவங்க வாங்கிட்டு போவாங்க. அந்த நம்மளை வந்து சந்திக்கும் போது அவங்களுக்கு ஒரு மாற்றம் வரும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நம்மளை தேடி வருவாங்க. ஹீலிகள் ஏன் வரல அப்படிங்கிறது என்னன்னு சொன்னால், முதல் காரணம் நம்ம தான். அதே சமயம் அவங்க வரணும்னு நினைக்கிறதும் தவறான கேள்வி தான். இதுல என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், முடிஞ்ச அளவுக்கு நம்ம மிகச்சரியான நபராக, நம்ம டாக்டர் இருக்க நம்ம பேஷண்ட்டாக இல்லாமல் நம்ம வந்துட்டு என்னென்னா, நம்ம வந்துட்டு டாக்டரும் கிடையாது, நம்ம நம்ம வந்துட்டு ஒரு ஹீலர் குணப்படுத்துற நபரும் கிடையாது, நம்ம வந்துட்டு இறைவனுடைய இறை பணியாளர்கள், சரிங்களா? அந்த நல்ல விஷயங்கள் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு இறை பணியாளராக இருக்கிறோம். நம்ம ஒரு மருத்துவர் கிடையாது. அதே சமயம் அவங்க அந்த இரையாற்றலை கொஞ்சம் குறைஞ்சிட்டாங்க, அதை சரி செய்யறக்கா நம்ம அவங்கள இது பண்ணுறோம், அவ்வளோதான், சரிங்களா? நன்றி.